கலையரசன் பற்றி எங்களுக்கு இப்போவே ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், பிக் பாஸ் சொல்லுவீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பார்வையாளர்கள் வந்துட்டு பிக் பாஸை வறுத்தெடுக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசனில் பார்த்தீங்கன்னா கலையரசன் மொத்தமாக 28 நாட்கள் தான் தாக்கு பிடிச்சாரு. ஸோ 28வது நாள்லேயே அவர் வெளியேற்றப்பட்டார். 4 வாரங்களாக பிக் பாஸ் வீட்டில் இருந்த கலையரசன் எந்த கண்டென்ட்டுமே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான புகார் எழுந்துச்சு. மேலும் கலையரசனுக்கு அடிக்கடி கோபம் வருது, கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் தெரிவித்தாங்க. கலையரசன் பற்றி நல்லபடியாக விமர்சனம் எழாத நிலையிலேயே அவர் வெளியேற்றவும் பட்டார். ஸோ இந்த நிலையில் கலையரசனுக்கு ஒரு எபிசோடுக்கு 2 லட்சம் ரூபாய் சம்பளம் பேசப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்குது. அதன்படி 28 நாட்கள் அவர் இருந்ததுக்கு மொத்தமாக 56 லட்சம் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு வெளியே போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. கலையரசனுக்கு நிஜமாவே எபிசோடுக்கு 2 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிறது உறுதியாக தெரியல. ஸோ அது குறித்து விஜய் டிவி தரப்பில் விளக்கம் அளித்தா மட்டும்தான் உண்மை என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். அப்படி இருக்கும்போது கலையரசனுக்கு தான் அதிக சம்பளமா அப்படிங்கிற மாதிரியான பேச்சு பார்த்தீங்கன்னா இணையத்தில் கிளம்பி இருக்குது. ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டிலிருந்து தானாகவே வெளியே போன நந்தினிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வெறும் 1000 ரூபாய் தான் சம்பளம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாச்சு. மேலும் முதல் வாரம் வெளியேற்றப்பட்ட பிரவீன்காந்திக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 35,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்களாம். ஸோ அதன்படி 7 நாட்கள் தங்கின பிரவீன்காந்தி பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பணத்தோட கிளம்புனாரு. அப்சராவோட சம்பள விவரம் தெரியல. அண்ட் மூணாவது வாரம் வெளியேற்றப்பட்ட ஆதிரைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 15,000 ரூபாய் சம்பளமாக கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ 21 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மொத்தமாக 3,15,000 ரூபாய் சம்பளம் கிடச்சிதான். ஸோ கலையரசன் பெரிய பிரபலம்லாம் ஒன்றும் இல்லை. மேலும் பிக் பாஸ் வீட்லேயே அவர் பெருசாக எதுவும் டிஆர்பியை எகிற வைக்கல. அப்படி இருக்கும்போது அவருக்கு மட்டும் ஏன் எபிசோடுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் பலருடைய சந்தேகமாகவே இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.